Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயம் காத்திருக்கு, என்னென்ன rasi palangal இருக்குது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டும்தாங்க தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே நமது சேனலை வந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதனால புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு, சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இருந்தாலும் ராசி 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. இன்னைக்கு பண வரவுகளுக்கு குறைவே இருக்காதுங்க. இருந்தாலும் வந்து பண வரவுகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னா நாள் முடியும் போது கையில் எவ்வளோ பணம் மிச்சம் வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கணக்கில் எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோ பணம் வருது எவ்வளோ போகுது அப்படின்றதெல்லாம் கணக்கு இல்லை. உங்களால் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுது அதுதான் கணக்கு, அதுதான் உங்களுடைய செல்வம்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி பணம் வரக்கூடிய இந்த வேலையை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. முதலாவது விஷயம் அதுதான். நீங்கள் தேவையில்லாத செலவுகள் எது எது இருக்குது அப்படின்றதெல்லாம் வகைப்படுத்துங்க. அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் அழகாக மாறுங்க. மேலும் நீங்கள் தவறான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க. நீங்கள் பாட்டில் செவனே உட்காந்துருந்தாலும் எப்போ உங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி இந்த ஆஃபர் இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், இதில் நீ முதலீடு பண்ணினா உனக்கு 1 கோடி ரூபா தருவாங்க ஒரே மாதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப முடியாத ஆஃபர்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் பேராசைப்பட்டு சரி நம்மகிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டு எல்லா பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும். அதனால பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பணம் வருங்க, ஆனால் நீங்கள் அதை எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு அமையுதுங்க. அன்றைய தினம் நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. ஏன்னா பேச்சுக்கள் மூலமாக தான் பல பிரச்சனைகள் வருங்கிறதுனால எந்த சூழலிலும் யாரு கூடயும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்க எந்த கடுமையான சொற்களையும் பயன்படுத்த வேண்டாங்க. அன்பா கனிவா பேசுங்க. அதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. அப்படி இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டால் அன்பா கனிவா பேச முடியாத சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். அந்த மாதிரி கோபமான சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருந்தது நல்லது. அமைதியாக எதுவும் பேசாம இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க காது கொடுத்து கேளுங்க. மற்றவங்கள என்னென்ன பேசுறாங்க அப்படின்றத பேச விட்டு வேடிக்கை பாருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கலாம். அப்பதான் எஃபெக்டிவா இருக்குங்க. இப்போ பேசினா அது வேலைக்கு ஆகாது. அதனால எந்த நேரத்தில் பேசணுங்கிறது டைமிங் ரொம்ப அவசியம். அந்த டைமிங்காக வெயிட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் கருத்துக்களை வெளியிடணும். ஸோ கொஞ்சம் கவனமாக எந்த இடத்துல பேசினாலும் சரி வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து யார் யார் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் சுதாரித்து கொண்டு அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. நேர்மறையான நல்ல பாசிட்டிவான சிந்தனைகளை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா உங்களுக்கு அமைதுங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள் உங்களால் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். தேவையில்லாத குழப்பங்கள் மனதில் இன்னைக்கு நிறைய உருவாகுங்க. தாழ்வு மனப்பான்மை கூட உருவாகும். அந்த மாதிரி தருணங்களை வந்து நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமையுதுங்க. அதனால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டியோட நீங்கள் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை மட்டும், வழக்கமான வேலைகள் மட்டும், ரெகுலரான வேலைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. யாரும் உங்களை அசைக்க முடியாது. நல்ல ஒரு சூழ்நிலையில தான் இருப்பீங்க நண்பர்களே. மற்றவங்களுக்காக என்ன தேவைங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு மூடில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு அதிகமாக பெனிஃபிட் கிடைக்குங்க. இருந்தாலும் வந்து மற்றவங்க உங்களை வந்து அளவுக்கு அதிகமாக அட்வான்டேஜ் ஓவராக எடுத்துக்கிட்டு உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யறதுலையும் ஒரு சில வரைமுறைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கான நல்ல ஒரு கெத்தை வந்து நீங்கள் பராமரிக்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மற்றபடி இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் பழகக்கூடிய விதங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் வந்து அந்த நல்ல மாற்றங்கள் அங்கே இருக்கா அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்கள் மனக்குறந்த காதலருடன் டபுள் ஹார்ட் பீட்டும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய இதய துடிப்பும் உங்களது மனக்குறந்த காதலரின் இதய துடிப்பும் இணைந்து இனிமையான தாளத்தை போடும். எனவே அந்த மாதிரியான நல்ல கலகலப்பான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் வந்துட்டு அதை தீர்க்கிறதுக்கு நீங்கள் நிதானித்து உங்களுடைய பொறுமையான புத்திசாலித்தனமான அணுகுமுறையை பயன்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கௌரவமான அணுகுமுறையாகவும் அது இருக்கணுங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சில காரிய இழுபறிகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கான காரிய வெற்றிகளுக்கான ஆதரவும் வந்து சேருங்க. அதனால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சொந்த முயற்சி மற்றும் சொந்த உழைப்பால் நீங்களே வந்து உங்களுடைய அனைத்து காரியங்களும் முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றவங்களை நம்பி எந்த காரியத்தையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் கூட நிறைய புத்திசாலித்தனமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகணுங்க. அதுக்காக நீங்கள் நிதானித்து பதட்டப்படாமல் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நல்ல டிசிஷன் மேக்கராக நீங்கள் மாற முடியும். இன்றைய தினம் நெடுநாட்களுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து இன்பான அரவணைப்பை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறதுனால தித்திக்கும் இல்லாத வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்களே வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டாம். வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்றைய தினம் முழுவதும் நமது மீனராசி என்பதில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானித்து பொறுமையாக செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு வார்த்தைகளை கவனமாக இருங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் கரெக்டாக வெளிப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அமைதியாக இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மற்றவங்களுக்காக நீங்கள் அவருடைய தேவைகளுக்காக வந்து அதிகமான மெனக்கெடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறுவாங்க. நேர்மறையான பாசிட்டிவான சிந்தனையை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிதானம் பிரதானமான ஒரு தேவைங்க. அவசரப்படக்கூடாது. நீங்கள் பழகக்கூடிய விதங்களை நீங்கள் சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. அதை நீங்கள் வந்து நல்ல மாற்றங்களாக இருக்காங்க அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா வேகத்தை நீங்கள் கூட்ட தேவையில்லைங்க. விவேகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.